Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். பொதுவாக அவல் வச்சு செய்யும் போது நம்ம வந்து வெங்காயம் தக்காளி போட்டு செய்வோம், அப்படி இல்லைன்னா லெமன் போட்டு செய்வோம். நான் இந்த ரெண்டுமே இல்லாமல் நான் இன்றைக்கி கொஞ்சம் புதுவிதமான ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவல் வச்சு செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலை பருப்பை நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நான் ஊற வச்சாச்சு. இது நல்லா நமக்கு ஊறி வரணும். 2 மணி நேரம் நமக்கு வந்து இது ஊறணும். அப்போ தான் நல்லா நமக்கு ஊறி நல்லா பெருசு பெருசாக வரும். அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து அரைச்சிட்டு வேக வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து இதை ஊற விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதை நான் வந்து பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். நல்லா ஊறி இந்த அளவுக்கு நமக்கு பெருசு பெருசாக ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து 2 மணி நேரம் நல்லா நான் வந்து ஊற விட்டுட்டேன். இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு கடலைப்பருப்பை சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து 2 தடவையாக நான் வந்து போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். இது கூட நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிருக்கேன். பருப்பு 1 2 நான் வந்து இந்த மாதிரியும் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சதையும் நான் வந்து பிளேட்டில் மாற்றியாச்சு. மீதி இருக்கிற கடலைப்பருப்பையும் நான் வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு நான் ஜாரில் சேர்த்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. மறுபடியும் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து இதையும் நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். அடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து பிளேட்டில் போட்டுடுவோம். இப்போ இதையும் வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். நல்ல கெட்டி அவலாக 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். மாற்றிட்டு இதை வந்து நான் 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அவல் வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை 2 தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவல் வந்து நான் 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுலேயே நமக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடுவோம். அதுக்குள்ளே இன்னும் நமக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம வந்து அரைச்ச பருப்பில் நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் குறைவாகவே தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அவல் வச்சு பண்ணுறதுனால உப்பு ரொம்ப தாங்காது, அதனால கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம இப்போவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நமக்கு கிளறும் போது நமக்கு உப்பு எல்லா இடத்துலையும் இருக்கும், கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இது வெடிச்சிட்டு இருக்கும் போதே நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆல்ரெடி எல்லாமே நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பருப்பையும் சேர்த்துடலாம். நம்ம பீன்ஸ் உசிலி, பீட்ரூட் உசிலினா எப்படி செய்வோமோ அதே மாதிரி நம்ம இந்த உசிலியும் ரெடி பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாவாக இருக்குது. இந்த எண்ணெயில் நமக்கு அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு நல்லா நம்ம வந்து வேக வச்சுக்கணும். தண்ணி விடாமல் இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இந்த பருப்பை வந்து நல்லா வேக வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கைவிடாமல் கிளறிட்டு இருக்கோம். அப்பப்போ நம்ம பார்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு மறுபடியும் நல்லா நம்ம வந்து இதை கிளறிடணும். இந்த மாவு எல்லாமே நமக்கு வந்து வேக வேக நமக்கு அடியில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்துடும். கொஞ்சம் நேரம் போக போக நமக்கு கொஞ்சம் முருகலாகவும் நல்லா வெந்தும் வந்துடும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் இருந்ததுக்கு நல்லா நமக்கு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். இதுலேயே நமக்கு நல்ல குக்காகி வந்துடும். நான் வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு.
ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாகவும் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா நமக்கு வந்து அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. பருப்பு அரைச்ச உடனே நம்ம அவலும் ஊற வச்சிட்டோம்னா நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அது நமக்கு உசிலி ஆறுறதுக்குள்ளே நமக்கு இந்த அவலும் நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த அவலையும் நம்ம வந்து அந்த உசிலியோடு சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து செக் பண்ணிட்டேன், நல்லா வெந்து நமக்கு கொஞ்சம் முருகலாகவும் வர்ற ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்கிற அவல் எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அவலையும் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இதுக்கு வெங்காயமோ தக்காளியோ இல்லைன்னா லெமனோ எதுவுமே தேவையில்லை. இந்த பருப்போடைய டேஸ்ட்லேயே இந்த அவல் வந்து நமக்கு நல்ல காரம் வந்து நம்ம போட்டிருக்கோங்கனால தனியாக நமக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்காகணும் சரி, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அவல் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போதான் நமக்கு அந்த அவலும் பருப்பும் நமக்கு இந்த உசிலியும் சேர்ந்து நல்ல முருகலாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து எண்ணெய் விட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு இந்த உசிலியும் அவலும் நல்லா கலந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய உசிலி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணாலும் சரி, இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக நீங்கள் இதை செஞ்சாலும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பருப்பு மட்டும் நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான உசிலி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம பிளேட்டில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய tea time snacks recipe ready ஆயிடுச்சு. உசிலி உப்புமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லா வயசில் இருக்கிறவங்களாலையும் இது வந்து ஈஸியாக சாப்பிட முடியும், ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.